Azhigiya Raghuvaranee, Tamil cinema செய்த தவமே, கோவை தந்த வரமே, உன் நடிப்பை பார்த்து கைத்தட்ட துடிக்கும் ரசிகர்களின் கரமே. முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்தாய், நடிப்பில் புது இலக்கணம் படைத்தாய், திரை வில்லன்களின் பழைய பரிமாணங்களை உடைத்தாய். ரோஜாவைப் போல் முகத்தை வைத்துக் கொண்டு ராஜாவைப் போல் வில்லத்தனம் செய்தவனே. ரகு வரன் இல்லாத ராமாயணம் இல்லை, இந்த ரகுவரன் இல்லாத தமிழ் சினிமாயணமும் இல்லை. ஓங்கி வளர்ந்த உயரமே, உழைப்பால் உயர்ந்த இமயமே. கதாநாயகன், வில்லன், குணச்சித்திரம் என எதையும் விட்டு வைக்கவில்லை திரையில் மிச்சம். அனைத்திலும் தொட்டாய் நடிப்பால் உச்சம். வியர்வை துளி தவிர வேறெதுவும் உன்னிடத்தில் இல்லை மச்சம். ரகுவரன் என்னும் நடிப்பு வைரச் சுரங்கத்தில் சில கூழாங்கற்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு அகமகிழ்ந்து போனது தமிழ் சினிமா. தன் நடிப்பால் இமயமலை உச்சியில் இருமாந்து அமர வேண்டியவனை பரங்கிமலை உச்சியில் அமர வைத்து பரவசப்பட்டனர் படைப்பாளிகள். கடலளவு நடிப்பு உன் கைவசம் வைத்திருந்தும் கடுகளவு பெற்றுக்கொண்டு களிப்புற்று போனது வெண்திரையுலகம். உன் வில்லன் நடிப்பை பார்த்திருந்தால் கூனியும் உன்னை குருவாய் ஏற்றிருப்பாள். சகுனியும் உன் எதிரில் வர சகுனம் பார்த்திருப்பான். கம்சனும் உன் முன்னால் கை கட்டி நின்றிருப்பான். உன் வித்தியாசமான வசன உச்சரிப்பில் தமிழ்த்தாயும் அகமலர்ந்தாள், கலைத்தாயும் உன்னை உச்சி முகர்ந்தாள். நீ இன்னும் பல காலம் இருந்து நடித்திருக்கலாம் சினிமா. நீ நடித்தால் கைத்தட்டல் இல்லாமல் காட்சிகள் வருமா? இடையில் எதற்கு இறப்பென்ற எனிமா? உன்னை போன்ற நடிகனை திரையில் காணும் காலம் இனி வருமா?
I know, I know, I know, I know, I know, I know, I know.
என்று சொன்னவனே, you don't know, உனக்கு தெரியாது. We miss you lot Azhagiya Raghuvaranee. அன்புடன் Rajakumaran.